திண்ணை தோழர்கள் அவர்கள் உதவுவார்கள். காரணம், அவர்கள் வேறு வேலை கிடையாது அவர்களுக்கு. காரணம் என்ன, சோம்பேறி என்று நினைத்து விடாதீர்கள். அவர்களை இந்த மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு அசையும் அவர்கள் கண்காணிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அங்கு இருந்தால்தான் அதை செய்ய முடியும் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த திண்ணை தோழர்கள் அங்கே இருப்பார்கள். அவர்களுக்கு அந்த பணத்தை கொடுப்பார்கள். இப்படி பார்த்தால் சிறியவர்களிலிருந்து இளைஞர்களிலிருந்து முதியவர்கள் வரை நாம் அந்த குர்ஆனை நாம் எப்படி எந்த அளவுக்கு நாம் விளங்கி வைக்க வேண்டும், அது நம் செயல்பாட்டில் நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நாம் வந்து செயல்படுத்தி காட்ட வேண்டும் என்ற விளங்கி வைத்திருந்தால் அவர் செய்திருப்பார்கள் என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு முறை இது இடைஞ்சல் ஆயிடுச்சா, ஒரு முறை பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்திலே அவர்களுடைய வளர்த்த உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களுடைய வாழ்நாளில் சென்று அடிக்கடி சென்று பார்ப்பது வழக்கம். அவர்கள் வளர்த்திருக்கிறார்கள், அந்த காரணத்தினாலே சென்று பார்ப்பது வழக்கம். ஒரு முறை என்ன, அவருடைய பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்திற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதவியேற்றவுடன் ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு அழைத்து, வாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து விட்ட மாதிரி நாமும் சென்று விட்டு பார்த்து வருவோம், அவர்கள் வளர்த்த அன்னையை பார்த்து விட்டு வருவோம் என்று பார்க்க போகிறார்கள். இரண்டு பேரும் சென்று பார்க்க போகும்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை பார்த்து அழுகிறார்கள். அழுத உடனே இவர்கள் நினைத்துக் கொள்ளுகிறார்கள், இன்று நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, அந்த ஒரு காரணத்துக்காக அழுகிறார் போல இருக்கிறது நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார்கள், உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, நீங்கள் எதிர்நினைத்து அழுகிறீர்கள் என்று தெரியும் எங்களுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடன் இல்லை என்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் அழுகிறீர்கள் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார்கள், இல்லை, நான் அதனால் அழுகவில்லை, அல்லாஹ்விடமிருந்து வந்த தொடர்பு நின்று விட்டதே, அவனுடைய வழிகாட்டி நமக்கு கிடைக்காமல் போய்விட்டதே, அவனுடைய அறிவுரை நமக்கு கிடைக்காமல் போய்விட்டதே, அதை நினைத்துதான் நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது இவர்களும் நினைத்து அழுத தொடங்கி விடுகிறார்கள். எந்த அளவிற்கு அந்த குர்ஆனின் மீது பட்டு இருந்தால், நம்பிக்கை இருந்தால் அவர்கள் இந்த அளவுக்கு நினைத்து பார்த்திருப்பார்கள். வகி நின்ற உடனேயே நமக்கு அல்லாஹ்வுடைய இது தொடர்பு இல்லாமல் போய்விட்டதே, நாம் எப்படி வாழ்ந்து கொள்வது, நாம் செய்கின்ற தவறுகளுக்கெல்லாம் நாம் எப்படி அது வடிகால் எப்படி தெரிந்து கொள்வது என்ற அறிவு நின்று போய்விட்டது என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அவர்கள் அழுதிருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, நம்மளே நாம் நினைத்து பார்த்துக் கொள்வோம். நாம் இங்கு இருக்கின்றோம். நம்முடைய எத்தனை பேர்கள் வீட்டில் திருக்குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பு இருக்கின்றது. அன்றைய காலகட்டம் அல்ல இது, அன்றைய காலகட்டம் அல்ல அது. இன்றைய நவீன காலத்திலே எத்தனையோ வழிமுறைகள் இருக்கின்றது. சின்ன ஒரு சிப்ஸில் கூட வந்து விடுகிறது குர்ஆன், எல்லாத்தையும் நம்ம கேட்டுடலாம். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இது நம்முடைய இருக்கின்றதா? அப்படி இருந்தாலும் அந்த குர்ஆனை நாம் ஒரு நாளை எத்தனை நிமிடம் பார்க்கின்றோம், பொருளிலிருந்து படிக்கின்றோம் என்று சொன்னால் மிகச் சிலரே, விரல் விட்டு எண்ணக்கூடிய மிகச் சிலரே அதில் இருப்பார்கள் நான் நினைக்கிறேன். இந்த குர்ஆனுடன் தொடர்பு இல்லை என்று சொன்னால் என்ன ஆவது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இது ஒரு சம்பவம் என்று தவறு, அதாவது சிறியவர்களிலிருந்து இளைஞர்களிலிருந்து முதியவர்கள் வரை நாம் பார்த்தாகிவிட்டது. அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு சம்பவம் என்று சொல்லலாம். அதாவது என்னவென்று சொன்னால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய சம்பவம். மிகப்பெரிய என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையிலே புரட்டி போட்ட சம்பவம் என்று கூட என்று சொல்லலாம். காரணம், மோபில் சௌஃபா பின் மோஹல் அந்த சஹாபி அவருடன் தொடர்பு படுத்தி அங்கு அன்றைய மக்கள் முனாஃபிகள் செய்த ஒரு காரணம் தொடர்பு ஏற்படுத்தி தவறான முறையில் நடந்துவிட்டதாக முனாஃபிகள் கதை கட்டிய ஒரு காரணத்தினால் அவர்கள் மீது களங்கம் சுமத்தப்பட்டது. எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, தன்னுடைய எந்த ஒரு கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்வார். எந்த விதமான தன்னுடைய வீட்டில் இறந்து விட்டார் என்று சொன்னால் கூட அதை சகித்துக் கொள்வார். இன்ன இளையராஜுன்னு சொல்லி போய்விடுவார்கள். ஆனால் தன் மானத்திற்கு இழுக்கு வரும்போது எந்த பெண்ணாவது சம்மதிப்பாளா? அதுவும் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதருடைய மனைவி அவர்கள் மீது வேண்டுமென்றே அந்த முனாஃபிகளால் களங்கம் சுமத்தப்பட்டது. அந்த நேரத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள், பாருங்கள், எந்த குர்ஆனை எந்த அளவுக்கு விளங்கி வைத்திருந்தால் அவர்கள் இந்த அளவுக்கு நாம் நினைத்து பார்க்க வேண்டும். காரணம், சாதாரண காரியம் அல்ல அது. இறைவன் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி அன்னை ஆயிஷா அவர்கள் என்ன வயது, அவர்கள் மிகச்சிறிய வயது, மிகச்சிறிய வயது. அந்த களங்கம் சுமந்தப்பட்ட பிறகு பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறார்கள், ஆயிஷாவே, நீ தப்பு செய்திருந்தால் ஒத்துக்கொள், அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொள், அவர் மன்னிப்பார்கள், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், சொல்லியும் விட்டேன், இனியும் சொன்னால் நீங்கள் கேட்கப் போவது கிடையாது. காரணம், பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாது அவருக்கு, நபிக்கு தெரியாது. நபிக்கு என்ன தெரியும்? நடந்து பின்னால் நடக்கிறது தெரியுமா அவருக்கு? தெரியாது. அதனால அவரும் சொல்ற மனிதன், அவரும் சொல்றாரு, தப்பு செஞ்சேன்னா ஒத்துக்க, அல்லாஹ்விட்ட பாவ மன்னிப்பு தேடிக்க, அல்லாஹ் மன்னிப்புடன் இருக்கிறான் சொல்லும் பொழுது அவங்க சொன்னார், திரு ஆயிஷா அண்ணா அவர் சொல்லுகிறார்கள், நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நான் தப்பு செய்யலைங்கிறது என் இறைவனுக்கு மட்டும் தெரியும், என்ன இறைவன் மட்டும் தெரியும். இதுல ஒரே ஒரு நான் எனக்கு சின்ன வயது, அதிகமாக நான் குர்ஆனை ஓதவில்லை, படிக்கவும் இல்லை. அந்த காலத்தில் அந்த காலகட்டத்திலே அந்த அளவுக்கு வசதியெல்லாம் இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த தோள்களிலும் எலும்புகளிலும் மட்டுமே எழுதி வைத்திருந்த காலம். அதிலிருந்து படித்த ஒரே ஒரு வசனம் தான் எடுத்துக்காட்ட சொல்லுகிறார்கள் நபியிடத்திலே. என்னவென்று சொன்னால், நபி யூசுப் அலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நடந்த சம்பவம், அவர்கள் வாழ்ந்தபோது நடந்த சம்பவத்தை எடுத்துக்காட்டுகிறார்கள். காரணம், யூசுப் அலை அவர்களை அவருடைய சகோதரர்கள் கொண்டு சென்ற பொழுது, அழைத்து சென்ற பொழுது அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள், ஒரு கிணற்றில் பாருங்களை தள்ளிவிட்டு அவருடைய ஆடையை எடுத்து ஏதோ ஒரு ரத்தத்தில் தோய்த்து கொண்டு வந்து தன் தந்தையிடத்திலே சொல்லுகிறார்கள், யூசுப் அலை அவர்களை ஒரு ஓநாய் சாப்பிட்டு விட்டது, கொன்று விட்டது, இதோ பாருங்கள் இந்த ஆடை, இதுதான் ஆடை, ரத்தம் தேய்ந்த ஆடை என்ற ஒரு பொய்யான தகவலை சொல்லும் பொழுது யூசுப் அலியின் தந்தை அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ அதிலிருந்து நான் அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். அது மட்டுமல்ல, மிக அழகான பொறுமையை நான் சபருல் ஜாமீல், அழகான பொறுமையை மேற்கொள்ளுகிறேன். அதே போலத்தான் நானும் இங்கு உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் இந்த விஷயத்திலே அழகான ஆயிஷா நாயகி சொல்லுகிறார்கள், அழகான பொறுமை மேற்கொள்ளுகிறேன், என் இறைவனுக்கு தெரியும். அப்படி சொல்லும் பொழுது நினைத்து பாருங்கள், இந்த ஒரே ஒரு வசனம் தான் அழகான பொறுமை. நம்மிடத்திலே இன்று யாருக்கு பொறுமை இருக்கின்றது நினைத்து பாருங்கள். பொறுமை என்பது மிக மிகவும் கஷ்டமானது. நான் உள்பட மாற்றிக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அதாவது பொறுமை, அந்த அழகான பொறுமை யாருக்கு இருக்கிறதோ, இன்னல்லாஹ மா சபிர் என்று சொல்வார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், யார் பொறுமையா இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் அல்லாஹ் இருப்பதாக சொல்லுகிறான். ஆயிஷா அவர்கள் அதை தான் மேற்கொண்டார்கள். அப்படி அதன் பிறகு அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்தை இறக்குகிறான். பிறகுதான் அது சரி செய்யப்படுகிறது. அவரும் பெருமானாரும் உணர்ந்து கொள்கிறார்கள். இது எதுக்கு சொல்லுகிறேன் என்றால், குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு அர்த்தத்தையும் தரக்கூடியதுன்னு சொன்னால் மிகையாகாது. அதை நாம் வாழ்க்கையில் பின்பற்றக்கூடிய நாம் மாற வேண்டும் நாம். அதுதான் சகோதரர்களே, இந்த குர்ஆன் தொடர்பு என்பது சாதாரண காரியம் கிடையாது. நாம் எத்தனையோ நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுகிறோம், எத்தனையோ பயன்களை கேட்கிறோம். கேட்டு என்ன செய்கிறோம், என்ன சொல்லுகிறார்கள், என்ன கேட்கிறார்கள், யார் சொல்லுவது என்பது அர்த்தம் இல்லை, என்ன சொல்லுகிறார்கள் என்பதுதான் அர்த்தம். அதுதான் நாம் பார்க்க வேண்டும். குர்ஆனில் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பவம் சொல்லுகிறேன் உங்களுக்கு. பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை மிகவும் முகம் சிவந்தவர்களாக காணப்பட்டார்கள். கேட்கும் பொழுது, நீங்கள் யார் சொல்லுகிறார்கள் என்று பார்க்காதீர்கள். ஒரு கருப்பினை சேர்ந்தவர் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை மக்கள் கருப்பர் தானே என்று எதேச்சையாக பார்க்க தொடங்கினார்கள். அந்த நேரத்தில் அவர் சொல்லும் பொழுது, நீங்கள் யாருன்னு பார்க்காதீர்கள், என்ன சொல்லுகிறார், என்ன விஷயத்தை பற்றி பேசுகிறார் என்பதை மட்டும் நீ பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய விஷயத்தை கேட்ட யார் சொன்னாலும் நீங்கள் அதை நீ கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லுகிறார். அதனால் யார் சொல்லுகிறார் என்பது அர்த்தம் இல்லை, என்ன சொல்லுகிறார்கள் என்பதை நாம் கேட்க வேண்டும். எத்தனையோ பயங்களை கேட்கின்றோம், புத்தகங்களை படிக்கின்றோம், அதை நாம் வாழ்க்கையிலே செயல்முறைப்படுத்தியவனாக நாம் மாற வேண்டும். அதுதான் முக்கியம் என்று. அது போக இன்னொரு சம்பவம் என்று சொன்னால், அதாவது அல்லாஹ் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி கூட நாம் பார்க்கலாங்க. இது முடிஞ்சு போச்சா? அடுத்தது இறுதியாக என்ன சொல்லுகிறான்னு சொன்னால், ஒரு நிமிஷம், இன்னொரு சம்பவம் சொல்லலாம். அதாவது பாருங்கள், உஹது போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உஹது போர் நடக்கும் பொழுது அங்கு ஷஹீதாகப்படுகிறார்கள். ஷஹீதாகப்பட்டவர்கள் ஏதாவது கேள்வி கணக்கு இருக்கிறதா? கிடையாது. ஷஹீதாகப்பட்டவர்களுக்கு அவர்கள் உயர்ந்த தரத்தில் இருப்பவர்கள், அல்லாஹ்வுடைய பார்வையிலே மிகவும் உயர்ந்தவர்கள் அவர்கள். அல்லாஹ் எந்த அளவு தொடர்பு மார்க்கத்திற்காக தியாகம் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஷஹீதுகள் ஷஹீதான பிறகு அந்த உஹது போர்க்களத்திலே நிறைய பேர் மௌத்தாகி போனார்கள், ஷஹீதாகி விட்டார்கள். அந்த நேரத்திலே கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுறா சொல்ல தெரியுமா? அவர்களை அடக்கம் செய்யும் பொழுது யாரை முதலில் அடக்கம் செய்வது, குர்ஆனுடன் எப்படி தொடர்பு ஏற்படுத்தி பாருங்கள். அந்த நாளிலே பாருங்கள், குர்ஆனுடன் எந்த அளவுக்கு தொடர்பு ஏற்படுத்தியிருந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதை நாம் பார்க்க வேண்டும். அந்த ஷஹீதுகளை அடக்கும் பொழுது யார் முதலில் அடக்கப்படுவது என்று கேள்வி வரும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இதிலே குர்ஆனை அதிகம் மனனம் செய்திருக்கிறார்கள், அதிக தொடர்பை யார் வைத்திருக்கிறார்கள் என்று பார்த்து அவர்களை முதலில் அடக்கம் செய்யுங்கள் அப்படின்னு இந்த ஹதீஸ்ல நாம் புகாரி ஹதீஸ்ல பார்க்கிறோம். நாம எந்த அளவு குர்ஆனுடன் தொடர்பு வைத்திருக்கிறார்கள், மரணம் செய்திருக்கிறார்கள் அப்படி பார்த்தா அந்த நேரத்துல கூட அவங்க என்ன பண்றாங்க, ஷஹீத் எல்லாமே ஷஹீதுகள் தான். அந்த ஷஹீதுகளிலேயே யார் அதிக தொடர்பு குர்ஆனுடன் தொடர்பு வச்சிருந்தார்கள் அவர்கள் முதலிடம் கொடுங்கள் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்றால் நாம் அதை கவனத்தில் கொள்ள வேண்டும், யோசித்து பார்க்கணும். இதெல்லாம் ஏதோ நாம நினைக்கிறோம், பேசுறாங்க அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நாம குர்ஆன்ல நாம வந்து ஒரு விஷயத்தை பார்க்கும்போது பொருள் அறிந்து ஓதக்கூடியவர்களா மாற வேண்டும். அப்போது நம்ம என்ன ஓதுறோம், சின்ன சின்ன சூறாக்கள் ஓதுறோம், அது யாருக்கும் பொருள் தெரியுமா? நினைச்சு பார்க்கணும். நாம அதை நினைச்சு பார்த்தோம்னு சொன்னாக்கா நம்ம வாழ்க்கை மாறிடுங்க, நிச்சயம் மாறும். அல்லாஹ் வந்து சொன்ன வார்த்தை வந்து பொய்யாகாது, கியாமத்து நாள் வரைக்கும் உண்மை. அதனாலதான் வந்து பிஜே போன்ற ஆளுலாம் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு பப்ளிக்கா இன்னைக்கு அறிக்கை விடுறாங்க. இன்னைக்கு இந்த குர்ஆன்ல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம்னா கேளுங்க, நான் நிவர்த்தி பண்ணா உங்களுக்கு 1 லட்சம் பணம் தரங்கிறாங்க. எதுக்காக இது, எதன் காரணமாக இதை சொல்லுகிறாங்கன்னு சொன்னால் நினைத்து பார்க்க வேண்டும். முரண் கிடையாது, முரண்பட்ட ஒரு வசனமும் பார்க்க முடியாது குர்ஆனிலே. சூரா ஃபாத்திஹாவிலிருந்து அல்-நாஸ் வரைக்கும் பார்த்தால் நீங்கள் ஒரு வசனமும் வந்து முரண்பட்டதே கிடையாது. எல்லா காலத்திற்கும் எல்லா சமூகத்திற்கும் எல்லா வாழ்க்கைக்கும் உகந்ததாகவே குர்ஆனுடைய வசனம் இருக்கிறது. அந்த வசனங்களை நாம் பொருளிலிருந்து ஓதக்கூடிய இருந்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ளலாம். அதுபோல்தான் வாழ்ந்தாங்க நம்ம மக்கள். அந்த காலத்துடைய வாழ்ந்தாங்க அவங்க. குர்ஆனுடைய கேட்பார்கள், இன்று என்ன வகை வந்திருக்கிறது, என்ன புறம் வந்திருக்கிறது சொல்லுங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நாங்கள் செயல்படுத்தக்கூடிய இருக்கிறோம் சொல்ற அப்படின்னு கேட்டுறாங்க. ஒரு முறை இந்த இது இருக்கு இல்லையா, மது வந்து அல்லாஹ் ஹராம் இருக்கான். ஒரு காலகட்டத்தில் அனுமதிச்சிருந்தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணிருந்தான், அதை வந்து அனுமதிச்சிருந்தான், அதுக்கு வந்து ஹராமாக்கியிருந்தான். இன்னைக்கு வந்து மதுவை ஹராமாக்கி இருக்கான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. குர்ஆன் சொன்ன உடனே அவருடைய வீதிகள் எல்லாம் அவங்க எல்லாம் மது அதிகம் பருகக்கூடியவர்கள் இருந்தாங்க அந்த காலத்திலே. அவர்கள் வைத்திருந்த இந்த பாரல் பாரல் மாதிரி வச்சிருந்தாங்களா அந்த காலத்துல. அவங்க இந்த குர்ஆன் வசனம் வந்த உடனே எல்லாரும் வந்து வீட்டின் வெளியே வந்து அந்த மதுவை ஊற்றி விடும் பொழுது ஏதோ ஒரு மழை பெய்தால் எப்படி வெள்ளம் பெருக்கு போகும் அதன் மாதிரி போனதாக குர்ஆன் வசனம் பார்க்கணும். நாம ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலும் போறோம், அதை உடனே செயல்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் அந்த காலத்து மக்கள். இன்று நாம நினைச்சு பார்ப்போம், நாம இந்த நம்ம எந்த நிலைமையில நாம் இருக்கோம் அப்படி நம்ம நினைச்சு பார்க்கணும் நாம. அதே போல நிறைய சமூகம் இந்த மாதிரி குர்ஆனை படிக்கும்போது ஹதீஸ்ல பார்க்கும்போது அந்த சஹாபாக்கள் அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் எந்த அளவுக்கு குர்ஆன்ல தொடர்பு பத்தி நான் பார்க்கலாம். நாம பாருங்களேன், இப்ப வந்து நம்ம பெருமைக்கே பொறுமைன்னு சொன்னா அபூபக்கர் இல்ல அணுகு அவர்கள் தான். அவங்க அபூபக்கர் என்ன பண்ண தெரியுமா, அவர் என்ன பண்ணுவாங்க, குர்ஆன் ஓதும் பொழுது சத்தம் போட்டு ஓதுவாங்க. தன்னுடைய முற்றத்துக்கு போயிட்டு குர்ஆன் சத்தம் போட்டு ஓதக்கூடியவர்களாகவும் தொழக்கூடியவர்களும் இருந்தார்கள். இதை வந்து செய்யும் பொழுது அங்கு வாழ்ந்த இந்த மக்கள் காப்பீடு இருக்காங்க இல்லையா, முஷ்ரிக்கீன்கள், அவங்க வந்து எரிச்சல் அடைஞ்சாங்க. அவங்க என்னடா அவங்க இப்படி ஓதுறாரு இவரு, இப்படி ஓதுறாங்களே, சத்தம் போட்டு ஓதுறாங்களே, இப்படி ஓதுனாக்கா எங்க நம்ம புள்ள போயிடுவானோ அவங்க மார்க்கத்துக்கு, நம்ம மனைவி போயிடுவாங்களோ அப்படின்னு பயப்பட்டாங்க. காரணம், அதை மாற்றக்கூடியதாக இருந்தது. அந்த வசனங்கள் கேட்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடியதாக அந்த வசனங்கள் இருந்தது. அவங்க பயப்பட்டாங்க. அதனாலதான் சொன்னாங்க அந்த மக்கள் காப்பீர்கள், குர்ஆனை ஓதும் பொழுது நீங்கள் வந்து சத்தம் போடுங்கள், கூச்சல் போடுங்கள், நீங்கள் அதை கேட்காதீர்கள் அப்படின்ற அல்லாஹ் குர்ஆனை ஒரு கட்டத்தில் சொல்றான். அப்ப என்ன பண்ணது, ஒரு கட்டத்துல ரொம்ப கஷ்டம். என்ன பண்ண தெரியுமா, அபூபக்கர் எல்லாம் அன்பு என்ன பண்ணாங்க, நான் வந்து இந்த மக்கத்தை விட்டு நான் அபிசீனியா போறேன் அப்படின்னு புறப்பட்டாங்க. ஏன் காரணம் கேட்கும்போது, என்னால அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் அபிசீனியா போறேன் அப்படின்னு போகும்போது, அப்போ அங்கிருந்த முஸ்லிம் தலைவன் வந்து என்ன சொல்றான், அபு ஜபினாங்கிற ஒரு தலைவன், அவன் பேர், அதை பற்றி தான் குர்ஆன்ல இதுல வருது ஹதீஸ்ல. அவன் சொல்றான், இல்ல இல்ல நீங்க போகாதீங்க, நீங்க போகக்கூடாது, உங்களை போல நல்ல ஆட்கள் வந்து போகக்கூடாது, யாராலும் போகவும் வைக்க கூடாது, அதான் நீங்க இங்கே இருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த மக்களிடத்துல பேசும்பொழுது அந்த முஷ்ரிக்கள் இடத்துல அவங்க சொல்றாங்க, அபூபக்கர் நல்லவர், பொறுமையானவர், மதிப்பு மிக்கவர், ஆனால் அவரிடம் சொல்லுங்கள், அவள் குர்ஆனை ஓதும் பொழுது, அவள் தொழுகையை மேற்கொள்ளும் பொழுது சத்தம் போட்டு ஓதக்கூடாது. சத்தம் போட்டு ஓதுனா நாங்க அலோ பண்ண மாட்டோம், நாங்க அனுமதிக்க மாட்டோம். காரணம், எங்கள் பிள்ளைகள், மனைவிமார்கள், சொந்த பந்தங்கள் அந்த ஓரிரு கொள்கையில போய்விடுவார்கள், ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரே பயம்தான் எங்களுக்கு இருந்தது ஒழிய வேறு ஒரு காரணமும் இல்லை இவர் இங்கிருந்து போவதற்கு என்று சொன்னதாக குர்ஆனில் பார்க்கிறோம் நாம. பாருங்க, அப்போ அந்த குர்ஆனை ஓதும் பொழுது